வணக்கம் Rajaram சார்.
வணக்கம் மேம், சொல்லுங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சைட்டோட நேம் என்ன சார்?
நம்ம சைட்டோட நேம் வந்து பாத்தீங்கன்னா கோமதி அம்மன் நகர் மேம். இப்போ இந்த சைட்டோட நேம் கோமதி அம்மன் நகர்.
சரிங்க சார். இதோட ரேட் என்ன சார்?
இந்த சதுரடி ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
ஒன் மந்த்ல பேமெண்ட் பண்றவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈசி இதெல்லாமே நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
அது இல்லாம நம்ம சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் மந்த் ஆஃபரும் இருக்கு. சிக்ஸ் மந்த் இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீமும் பண்ணிட்டு இருக்கோம் மேம்.
சரிங்க சார். இது அப்ரூவ்டான ஒரு இடமா சார் இது?
இது இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு மேம்.
சரிங்க சார். சார், இதுலேருந்து என்னென்ன டெவலப்மெண்ட் எல்லாம் ஆகுமா இந்த ஏரியா பொன்னேரி? இது எப்படி சார் இது டெவலப்மெண்ட் ஆகுமா சார் நம்ம இடம் வாங்கி போட்டோன்னா?
கண்டிப்பா சொல்றேன் மேம். ஏன்னா நீங்க கேட்கிற கொஸ்டின்ஸ் வந்து நல்லது. ஏன்னா இப்போ இந்த இடம் வாங்குறதுனால டெவலப்மெண்ட் ஆகுமான்னு கேக்குறீங்க. ஃபர்ஸ்ட் நான் சொல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் ஹைவே, ஓகேங்களா, ஒன் ஜீரோ ஃபோர் வந்து பொன்னேரி டு பழவேற்காடு போற ஸ்டேட் ஹைவேல இருந்து நூத்தி ஐம்பது மீட்டர்ல நம்ம சைட் இருக்கு.
சரிங்க சார்.
அது இல்லாம நம்ம சைட்ல இருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ்ல மகேந்திரா வேர்ல்டு சிட்டி இருக்கு.
ஓகே.
ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டேஷன் இருக்கு, மார்க்கெட் ஏரியா இருக்கு, பஸ் ஸ்டாப் இருக்கு, ஓகேங்களா. அது இல்லாம Velammal institute of technology engineering college இருக்கு, ஸ்கூல் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்கு, வேலம்மாள் இருக்கு, சின்ன சின்ன மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் நிறைய இருக்கு, ஸ்ரீதேவி காலேஜ் இருக்கு, எல்லா டெவலப்மெண்ட்டும் இருக்கு. அதாவது ஒரு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருள் வாங்கணுமா ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் ரீச் பண்ணலாம். ஒரு பஸ்ஸை பிடிக்கணுமா நூத்தி ஐம்பது மீட்டர்ல நீங்க ரீச் பண்ணலாம். எல்லா டெவலப்மெண்ட்டும் இங்க இருக்கு. சைட்லயும் வீடு கட்டுறதுனால நல்லா டெவலப்மெண்ட் ஆகும் மேடம்.
ஸோ நம்ம வீடும் கட்டலாமா சார் உடனடியாக?
கண்டிப்பா தாராளமா கட்டலாம். ஏன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல காம்பேக்டா ஒருத்தவங்க வீடு கட்டிட்டு இருக்காங்க நம்ம சைட்ல. அதை வச்சு நீங்க கண்டிப்பா கட்டலாம். நீங்க
சரி, okay sir, thank you sir.
ரொம்ப நன்றி மேடம். வேற ஏதாவது டவுட் உங்களுக்கு இருக்குங்களா சைட்டை பத்தி?
இப்போதைக்கு நான் பார்த்த வரைக்குமே எனக்கு பிடிச்சிருக்கு சார். இருந்தாலும் நான் இது என்னன்றது பார்த்துட்டு சொல்கிறேன்.
கண்டிப்பா மேடம்.
பண்ணலாம்.
சரிங்களா, ஃபேமிலியோட வந்து பாருங்க. நன்றி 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 மேடம்.
கண்டிப்பாக சார், thank you.
ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கண்டிப்பா தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ இன்னைக்கு உங்களுக்கு தேவையில்லாம இருக்கலாம், நாளைக்கு உங்களுக்கு தேவை இருக்கும். அதனால இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.